அங்கே
நான் உண்மையை சொன்னேன், இது பொய், வீடியோ இருக்குது, அது இதுன்னாங்க. சரி சார், அப்படின்னா அந்த வீடியோ காட்டுங்கன்றதுக்கு டாக்டர் அவங்க அமைதியாக இருந்துட்டாங்க. உண்மையை சொல்கிறா உண்மையை சொல்கிறான்னாங்க. நிறையவே சொல்லி சொன்னாங்க, பொய் சொல்கிறடா, நீ சொல்கிறதெல்லாம் பொய்டா, நீ கஞ்சா கேஸில் தூக்கி போட்டுருவேன், டபுள் கேஸில் போட்டு கஞ்சா கேஸில் தூக்கி போட்டுருவேன், ரொம்ப வைக்காதீங்கன்னு சொல்லி மிரட்டினாங்க.
அம்மா இருந்தாங்களா கூட அந்நேரம்?
அம்மா வெளியே கூப்பிட்டு
வெளியே கூப்பிட்டு உட்கார வச்சுட்டாங்களா? போலீஸ் உட்கார வச்சுட்டாங்களா? நீங்கள் மட்டும்தான் இருந்தீங்களா?
வெளியே
ஆ எங்களை உட்காந்து யாரும்
நர்ஸு யாரும் இல்லையா அந்நேரம்? யாருமே இல்லை. நீங்கள் எதுவும் ஃபோட்டோ எதுவும் எடுத்தீங்களா போலீஸை?
ஆ
யார் எடுத்தா?
நான் எடுத்தேன், ஃபோட்டோ எடுத்தேன்.
நீங்கள் எடுத்தீங்களா?
அவன் ஃபோனை வாங்கி பிடுங்கி அழிச்சிட்டாங்க, பூராத்தையுமே அழிச்சிட்டாங்க.
ஆ, என்ன சொன்னாங்கம்மா அதுக்கப்புறம் போலீஸு?
ஆதாரம் அதான் அவங்க வந்தாங்க, விறுவிறுன்னு வந்தாங்க. ஏலே நீ நடப்பு இங்கே உள்ள டாக்டர் மாதிரி தான் நர்ஸ் மாதிரி இருந்துச்சு அந்த காக்கி சட்டை சேலை கட்டி. அப்போ விறுவிறுன்னு வந்து நடந்து நடப்பியாடா எந்திர்றான்னாங்க. அப்போ எந்திரிச்சு விறுவிறுன்னு போனேன். போகவுமே ஏழை வெளியே போகாதடான்னு சொல்லி இப்படி பிடுங்கி உள்ளே வாடான்னு சொல்லி கத்தி விட்டேன். உள்ளே வந்து உட்காந்துருந்தேன். ரொம்ப நேரம் நின்று போலீஸு நின்று பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ ரெண்டாவது வந்து ஒரு போலீஸ் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க என்கிட்ட. நான் வெளியே நின்றுருந்தேன். ஃபோன் போட்டாப்புல. ஃபோன் போடவும் நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ யாருங்க இப்படி இப்படி சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் அவங்க ஃபோட்டோ பிடிங்க அப்படின்னு சொல்லிச்சு. சரின்னு ஃபோட்டோ பிடிச்சேன். அவங்க போலீஸ் பார்த்துட்டாங்க. பார்த்தோன்னா அப்புறம் அதுக்கப்புறம் நீ ஃபோட்டோ பிடிக்கிறவா, நீ கிரிமினல் வேலை பார்க்குறியா அப்படின்னா இதே இந்த கிரிமினல் வேலை பார்க்குற நீ என்னென்ன பண்ணுவியன்னு சொல்லி ஃபோனை பிடுங்கி அழிச்சிட்டாங்க. பூராத்தையும் அழிச்சிட்டாங்க. நான் ஃபோட்டோ பிடிச்சது வீடியோ எல்லாமே அழிச்சிட்டாங்க.
ஆ,
நீங்கள் புகாராக எழுதி கொடுத்துருக்கீங்களா?
சரி, நான்
போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துருக்கீங்களா? ஏதோ
ஆஹா எழு மொதல் கொடுத்து
எழுதி கொடுத்துருக்கோம்.
கொடுத்துருக்கா? எப்போ?
சம்பவம் நடந்தோடனே கொடுத்துருக்கு.
ஆ
சம்பவம் நடந்த அன்னைக்கு
சம்பவம் நடந்தே ஞாயிற்றுக்கிழமை நாலரைக்கு.
இல்லை, அந்த காப்பி எதுவும் நம்ம கையில் இருக்கா எழுதி கொடுத்தது?
அதை அடிச்சது சொல்லலை, திங்கக்கிழமை நைட்டுன்னு சொல்கிறேன்.
அடிச்சவன்னு சொல்லலையா?
நீ பேசாமல் வந்து படுத்துக்கிட்டேன் வீட்டில்.
அப்போ எங்களுக்கு தெரியாது. எப்பயும் லேட்டாக
இல்லை, கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்ததுல இந்த நேரம் வந்து அடிச்சாங்க வச்சாங்கன்னு சொல்லி எழுதி கொடுக்கலையா?
அதெல்லாம் சொல்லி எழுதி கொடுத்தாச்சு.
அதுக்கு திங்கக்கிழமை தான் கொடுத்துருக்கு.
திங்கக்கிழமை தான் எழுதி கொடுத்தோம்.
அந்த காப்பி எதுவும் இருக்கா நம்ம கையில்?
இவங்க கையில் இல்லை, அதை வாங்கிடுவோம்.
செராக்ஸ் எடுத்தீங்களா?
ராஜ்குமார் தான் எழுதி கொடுத்துருக்கான், அதை வாங்கிடுவோம்
ராஜ்குமார் தான்
எல்லாரும் செத்துட்டாங்களா?
வாங்கிடுவோம். கம்ப்ளைண்ட் காப்பி வாங்கிடுவோம். அவங்க என்ன எழுதி கொடுத்தாங்களோ அதை வாங்கிடுவோம்.
இந்த பையன் என்ன உடனே அது போலீஸா?
டிஸ்சார்ஜ் பண்ண சொல்கிறாங்க. ஆஹா டாக்டரு.
டாக்டர்கிட்ட சொல்லியிருப்பாங்க, சொல்லி செய்ய சொல்லியிருப்பாங்க.
உங்கள் கூட வந்த பையன் அவன் என்ன நிலைமையில இருக்கான் அவன்?